காரைக்குடியில் மணமக்களுக்கு ஜல்லிக்கட்டு காளையை பரிசா வழங்கி இந்த அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க அவருடைய நண்பர்கள். காளையோட செல்ஃபி எடுத்து மகிழ்ச்சியில இருக்க மணமக்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்துல நடைபெற்ற ஒரு திருமண நிகழ்ச்சியில மணமக்களுக்கு அவரது நண்பர்கள் இணைந்து ஜல்லிக்கட்டு காளையை பரிசா கொடுத்தது திருமண நிகழ்ச்சிக்கு வந்த அத்தனை பேரையும் பெரும் வியப்புல ஆழ்த்தியிருக்கு. பொதுவா திருமண நிகழ்ச்சினா நண்பர்கள் மணமக்களுக்கு மணமக்களோட புகைப்படத்தையோ, நண்பர்கள் இணைந்திருக்கும் புகைப்படத்தையோ, அல்லது நடிகர்களின் புகைப்படத்தையோ, அரசியல் தலைவர்களின் புகைப்படத்தையோ கொடுப்பது தான் வழக்கம். ஆனால் ஒரு சிலர் கொஞ்சம் வித்தியாசமாக புல்லட் வண்டியை பரிசாகவும், மணமக்களை மாட்டு வண்டியில் அழைச்சிட்டு போகிறதும், மணமகனோ மணமகளோ விரும்பும் ஏதாவது ஒரு பொருளை பரிசாக கொடுத்து நாம் பார்த்துருக்கோம். ஆனால் காரைக்குடியில் வித்தியாசமாக நண்பர்கள் இணைந்து ஜல்லிக்கட்டு காளையை பரிசாக கொடுத்தது மணமக்களையும் அங்கே திருமண விழாவுக்கு வந்தவர்களையும் தாண்டி இதை கேட்குற நம்மளையும் வியப்புல ஆழ்த்திருக்கு. காரைக்குடி பக்கத்துல கோவிலூர் பகுதியை சேர்ந்தவர் சோலைராஜ். இவர் சிங்கப்பூர்ல உள்ள ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு வராரு. இவருக்கும் வித்யா என்பவருக்கும் காரைக்குடி மீனாட்சி அம்மன் கோயில்ல திருமணம் நடந்திருக்கு. பிறகு பெரியார் சிலை அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்துல வரவேற்பு நிகழ்ச்சி நடந்திருக்கு. சோலைராஜ் ஜல்லிக்கட்டு பிரியருங்கிறதுனால அவரோட நண்பர்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு ஜல்லிக்கட்டு காளைய திருமண பரிசா கொடுத்திருக்காங்க. மணமக்கள் அதை பார்த்து அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. மணமக்கள் அந்த காளைய ஆற தழுவி முத்தமிட்டு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்திருக்காங்க.